வேஸ்ட்டான calender அட்டையும் பழைய வளையலும் இருந்தால் நீங்கள் இது மாதிரி செய்யலாம். ஃபஸ்ட்டு வேஸ்ட்டான calender அட்டையை எடுத்துக்கலாம். அதில் ஃபுல்லாகவே வந்து நம்ம கம் அப்ளை பண்ணி இதே மாதிரி ஏதாவது decoration பேப்பர் ஏதாவது ஒட்டிக்கலாம். என்கிட்ட இந்த கிஃப்ட் பேப்பர் தான் இருந்துச்சு, அதை தான் நான் இப்போ ஒட்டியிருக்கேன். உங்ககிட்ட கலர் பேப்பர் கூட இருந்தால் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் Bangle இருக்கு இல்லையா, அந்த Bangle எடுத்து இதே மாதிரி வந்து கையாலேயே ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து ரெண்டாக ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் இதில் நீங்கள் எந்தெந்த இடத்துல உங்களுக்கு ஓட்டை தேவையோ அந்த இடத்துல ஓட்டை போட்டுக்கலாம். ஒரு ஷார்ப்பான ஊசி எடுத்து நல்லா வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வளையல் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வளையலில் வந்து இந்த ஹோல்ஸ் உள்ளே விட்டுட்டு இதே மாதிரி வந்து பின்னாடி வந்து அட்டையோட ஜாயிண்டாக ஒட்டின மாதிரி வந்து அதை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ரண்டில் வந்து இதே மாதிரி ஹூக் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்க எல்லாத்துலேயுமே நான் அந்த ஹூக் வந்து உள்ளே விட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஒரு வாண்டு இருக்குது. அந்த வாண்டு என்ன செய்யும் அப்படின்னா வளையல், பாசி, கம்மல் எல்லாத்தையும் வந்து அந்தந்த இடத்துல வந்து தூக்கி தூக்கி போட்டுருவா. என்ன தான் பாக்ஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் அதில் வந்து வைக்க மாட்டா. ஸ்கூல் போகிற அவசரத்தில் அங்கங்கே தூக்கி போட்டுருவா. அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து நீட்டாக அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் பார்க்கும்போதுமே ரொம்ப நீட்டாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் பார்க்குறேன். Thank.